எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை நிறைவா இனி அச்சம் என்பது எனக்கு இல்லை வழி எங்கும் இல்லை தலைவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கு என்ன கவலை என் நிறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே யா இறை அரசனவாகுமே சிறப்பு தருமே மே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே இந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா இந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை நிறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா இந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை நிறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா பாதைகள் தேடி நான் திரிந்தேன் வழிகாட்டிடும் மின்மீனாய் நீ பிறந்தாய் பாதைகள் தேடி நான் திரிந்தேன் வழிகாட்டிடும் மின்மீனாய் நீ பிறந்தாய் உந்தன் கரமானது ஆ இந்தன் துணையாகுமே உந்தன் கரமானது எந்தன் துணையாகுமே உந்தன் வார்த்தை என் வாழ்வின் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தாய் வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் உன்னோடு என்று எண்ணில் மலர்ந்தான் இந்த உறவானது ஆ உயிர் துணையானது உந்தன் உறவானது உயிர் துணையானது வார்த்தை வார்த்தையின் வாழ்வின் உயிராகுமே உயிராகுமே இந்த நெஞ்சுக்குள்ளே இந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கெனக்க என் நிறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கெனக்க என் நிறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமேயா இறை அரசு நனவாகுமே உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இறை நனவாகுமே உந்தன் வார்த்தையின் வாழ்வின் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா